ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் தொப்பூர் தர்காவை பற்றி பார்க்கலாங்க. சேலம் டு பெங்களூர் ஹைவேஸில் போகிற வழியில் தொப்பூர் கணவாய் ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து ரைட்டில் திரும்பினீங்கன்னா புகழ்பெற்ற தொப்பூர் தர்கா போகிற வழி வருங்க. போகிற வழியில் பாலத்து முனியப்பன் திருக்கோயில் இருக்குதுங்க. அதை தாண்டி போனோம்னா தொப்பூர் தர்கா சாலைன்னு போட்டிருக்கோங்க. அது வழியாக நம்ம உள்ள கொஞ்சம் தூரம் போனோம்னா தர்கா வருங்க. வர ஜூலை மாதம் 16, 17, 18ஆம் நாள் இங்கே சந்தனக்கூடு விழா நடக்குதுங்க. கண்டிப்பாக டைம் இருந்தால் எல்லாரும் போயிட்டு வாங்க. நான் இது வரைக்கும் தர்காவுக்கு போனதே இல்லைங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். போனால் அவங்க உள்ளார விடுவாங்களோ விட மாட்டாங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த தர்காக்குள்ளார இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவங்க பாகுபாடு இல்லாமல் அனைவருமே போகலாங்க. முஸ்லீம்னா நாம் எப்பவுமே நான்வெஜ் தான் சாப்பிடுவாங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே போகிறதுக்கு முந்தைய நாளும் அங்கே மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்க. அதுக்கு அடுத்த நாளும் சாப்பிடக்கூடாது. பெண்கள் மாத விளக்கு நாட்களையும் இங்கே அனுமதி இல்லைங்க. இந்த தர்காக்குள்ளார போனோம்னா வீடியோ இருக்க அனுமதி கிடையாதுங்க. உள்ளார ஒரு தியான மண்டபம் இருக்குங்க. அங்கே நாம் பாபா சமாதியில முட்டியிட்டு படியில தலையை வச்சு நாம வேண்டுதலை சொல்லிட்டு அங்கே உட்கார்ந்து தியானம் செய்யணுங்க. நம்ம இரு கைகளையும் தரையில வைத்து மனதார பாபாவை நினைச்சிட்டு வழிபட்டு பாருங்க. தரையில உங்க கை நகர்வது உங்களுக்கு கண்டிப்பா தெரியுங்க. அந்த மாதிரி நடந்தா உங்க வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்றாங்க. உங்க வேண்டுதல் உண்மையாகவும் பிறரை நிந்திக்காமலும் இருக்கணுங்க. கண்டிப்பா நிறைவேறுங்க. அடுத்தவரை ஏமாத்தாம உண்மையா இருந்தா மட்டும் இங்க போங்க. சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, இழந்த பணத்தை திரும்ப பெற நீங்க கண்டிப்பா அங்க போய் பாபாவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தினமும் 10 மணி முதல் 2 மணி வரையும், மாலை 4 மணி முதல் 6 மணியும் அனுமதிங்க. இரவுல யாருக்கும் தங்கறதுக்கு அங்க அனுமதி கிடையாதுங்க. வியாழக்கிழமை பூஜை முறை மாறுங்க. 2 மணிக்குள்ள அவங்க முறைப்படி பூஜை செய்துட்டு அன்னதானம் தராங்கங்க. வெறும் வெஜிடேரியன் மட்டும்தாங்க தருவாங்க. கண்டிப்பா ஒரு முறை போய் வேண்டுதல் வைத்து விட்டு அங்க அவங்க சொல்றபடி செய்யுங்க. திரும்ப திரும்ப நீங்க கண்டிப்பா அங்க போயிட்டு வருவீங்க. உண்மையான வேண்டுதலா இருந்தா கண்டிப்பா நிறைவேறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.